என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை என் பிள்ளை நீ கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மிக பெரிய விஷயத்தை இன்று உன் கருப்பண்ண சாமி உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கிறேன். உன்னுடைய கால்களை முடக்க செய்ய வேண்டும் என்று இலக்க வைக்க திட்டம் நடக்கிறது. இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன நடந்து கொண்டிருக்குது, உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதையும் என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். நான் உன் முன்னால் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் பல விதமான உண்மைகள் நிச்சயமாக மறைந்திருக்கும். நான் மேலோட்டமாக உன்னிடத்தில் சொன்னாலும் அதன் ஆழத்தையும் நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் ஆழமாக கருத்தினை உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் அதிகமாக உன்னை சுற்றி நடக்கின்ற கெடுதல் தான் உன் கண் முன்னே தெரிய வருகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை இழந்து விடாதே. எல்லாவற்றையும் மறந்து இனி எதுவுமே இல்லை என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்து விட்டாய் அல்லவா? உன்னோடு இருந்து இந்த கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதிற்குள் நிம்மதியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகள், இது போன்ற நேரத்தில் உன்னுடைய கால்களை முடக்க ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை நான் உனக்கு சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய முயற்சியும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் ஒவ்வொரு நாளும் உன்னை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர செய்து கொண்டிருக்கிறது. இனி என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும், அடுத்தடுத்து என்னவென்று உனக்கு ஒவ்வொன்றாக உணர்த்தி கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், இந்த தருணங்களில் உனக்கு கெடுதலை நினைக்க ஒருவர் யோசிக்கிறார் என்றால் அவர்களை நான் எவ்வளவு சுலபமெல்லாம் விட்டுவிட மாட்டேன். ஆனால் இப்போது இவர்கள் செய்கின்ற என் ஒரு விஷயத்தை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது என் பிள்ளை இதுவெல்லாம் உனக்கு தெரிந்தேதான் நடக்கிறது.
என்ன கருப்பன் சொல்கின்றாய், எனக்கு தெரிந்து நடக்கிறதா? ஆம் குழந்தையே, இவர்கள் செய்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு தெரிந்துதான் நடக்கிறது. ஏனென்றால் இவர்கள் உன்னோடு இருந்துதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு மிக பெரிய கெடுதலை நடத்துவதாகத்தான் இருக்கின்றது. என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் நீ விழுபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய சில உண்மைகளும் இன்று இந்த நேரத்தில் வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை நம்பி நீ எந்த அளவிற்கு எந்த ஒரு விஷயத்தை எல்லாம் இவர்கள் கைகளில் ஒப்படைத்தாயோ அந்த விஷயத்தை அத்தனையுமே நீ ஒன்று இல்லாததாக மாற்றி விடுகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை என்பது நீ இவர்களோடு தான் பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றாய். இவர்களின் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கின்றாய். இவர்கள் உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருப்பார்கள் என்று நம்புகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்து கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கின்றாய். இவர்கள் இப்படிதான் இத்தனை நாளும் உன்னோடு இருந்தார்கள், உனக்கான நன்மைகளை தான் செய்தார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று நீ யோசிக்கும் போதெல்லாம் இதை செய் அதை செய் என்று உனக்கு வழியை காண்பித்து கொடுத்தார்கள் அல்லவா? இவர்கள்தான் இவ்வளவு நாளும் உனக்கு நன்மைகளை செய்திருக்கிறார்கள். இப்போது உன் கால்கள் செயலிழக்க வேண்டும் என்று இவர்கள்தான் நினைப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். எல்லோருமே மற்றவர்கள் உதவிகளை செய்வார்கள், இல்லை அப்படி என்று மறுக்க முடியாதல்லவா? ஆனால் அவர்கள் ஒரு நிலையை அடைய வேண்டும், அவ்வளவுதானே தவிர ஒருபோதும் அவர்களை விட்டு ஒரு உயரத்திற்கு சென்று விடக்கூடாது. அவர்களை விட நீ நல்லா இருக்கும் நிலையில் சென்று விடக்கூடாது என்பது எல்லோருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். அவரிடத்திலிருந்து நீ உதவியை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நீ அவர்களை விட பெரியவராக மாறிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட விஷயங்கள் தான் உன்னை சுற்றி சுற்றி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்க வேண்டும். வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்க வேண்டும் என்று, வேண்டுமென்றே உனக்கு வேதனைகளை கொடுத்து எந்த நிலையிலும் உன்னை வாழவிடக் கூடாது என்று இவர்கள் முன்பெல்லாம் நினைத்து நினைத்து நினைத்தது கிடையாது. ஆனால் இப்போதெல்லாம் இவர்களின் எண்ணம் என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? இவர்கள் செய்ததெல்லாம் இந்த நிலையிலே இருக்கட்டும், இதற்கு மேலும் அந்த அடுத்த நிலை இவர்கள் செல்லக்கூடாது என்று நினைத்து விட்டார்கள். அதற்காக அவர்கள் எடுத்து வைக்கின்ற முயற்சிகள் தான் இதையெல்லாம். என்னவென்று நீ முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறி இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த பிரச்சனைகளும் நீ சந்தித்த சோதனைகளும் ஏராளம். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நமக்கானதை அடைந்து விட வேண்டும் என்று நீ போராடிய போராட்டங்கள் எல்லாம் ஏராளம். இந்த நிலையில் உனக்கு பல பிரச்சனைகளும் பல உதவிகளையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் இவர்களின் மீது உனக்கு நன்றி அதிகம். இவர்கள் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளதான் செய்கிறாய். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் உனக்காக இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திதான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. உனக்காக இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமே எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை உருவாக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் இப்போது சில காலமாக இவர்களினுடைய நடவடிக்கைகள் அத்தனையுமே உன்னை மிகவும் வெகுவாக வெகுவாக பாதித்திருக்கின்றது. இவர்களின் செயல்பாடுகள் உனக்கு நிச்சயமாக எதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. எதனால் இப்படி ஒரு நிலை இவர்கள் அடைந்தார்கள் என்று தெரியாமல் தவித்தாயல்லவா? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், எது நினைக்கிறார்கள், எது செய்கின்றார்கள் என்று உன் அப்பன் எனக்கு சொல்கின்றேன், உனக்கு சொல்கின்றேன். எண்ணம் என்னவாக இருந்தது தெரியுமா? உன்னை ஓரளவிற்கு மேலே வளரக்கூடாது என்று இவர்கள் நினைத்தார்கள். ஏனென்றால் நீ வளர்ந்து விட்டால் இவர்களை மதிக்க மாட்டாய் என்று நினைத்தார்கள். இவர்கள் எந்த இடத்திலும் நீ மதிப்பு கொடுக்க மாட்டாய் என்று நினைத்தார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்கள் எதுவுமே உனக்கு மிகப்பெரிய விஷயமாகவும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பினை கொடுக்காதபடிக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெரும்படிக்கும் எப்போதும் சந்தோஷமான விஷயங்களை உனக்கு அவர்கள் நடத்தி கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் சற்றென்று ஒரு நொடியில் அவர்களின் மனதினை மாற்றியதனால்தான் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுக்க தொடங்கிவிட்டது. எந்த காரியத்தை எடுத்து வைத்தாலும் அதில் உனக்கு வெற்றி கொடுப்பதில்லை. அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது நடப்பதில்லை. இதற்கான காரணம் இவர்கள்தான். எந்த அளவிற்கு உன் நம்பிக்கையை கொடுத்து கெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி பயணிக்க சொல்கின்றார்களோ, இப்போது அந்த அளவிற்கு வாழ்க்கையை கொடுத்து உன்னுடைய கால்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நீ நடக்க முடியாதபடிக்கும் அடுத்தது எதையும் செய்ய முடியாதபடிக்கும் இவர்கள் உன்னை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் என்பதைதான் உண்மை. உன்னுடைய கால்களை இவர்கள் தன்னுடைய வார்த்தையினால் செயலிழக்க செய்திருக்கிறார்கள். நாம் எங்கேயாவது சென்றால் தானே ஏதாவது ஒரு விஷயத்தை என்னவென்று நாம் பார்க்க முடியும். ஆனால் இவர்கள் இது போன்று செய்கின்ற இந்த சூழ்ச்சிகள், இந்த விஷயத்தினால் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் நடுவிலும் நீ முன்னேற முடியாமல் துடிக்கின்ற தருணங்களும் வந்த போதெல்லாம் இவர்கள் உன்னை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். உன்னுடைய கால்களை செயலிழக்க செய்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். அதற்கு சிதைக்க வேண்டியது உன்னுடைய மனதை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் கொடுத்து விட்டோம் என்றால் உன்னுடைய மனதிற்குள் உனக்குள் எதுவுமே நடக்காது என்ற எண்ணத்தையும் அவர்கள் கொடுத்து விட்டோம். ஆனால் அதன் பிறகு நீ எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்க விட மாட்டாய் அல்லவா? சோர்ந்து ஒரு மூலையில் படுத்து விடுவாய் அல்லவா? இத்தனை நாளும் இவர்கள் கொடுத்த நம்பிக்கையில்தானே வளம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, அப்படியானால் எப்படி இவர்கள் கொடுத்த நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு வள வந்தாயோ அப்படிதான் இப்போதும் அவர்கள் கொடுக்கின்ற அவ நம்பிக்கையும் பெற்றுக்கொண்டாய். இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் மாறுகிறார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவரவருக்கு தகுந்தார் போலதான் அவர்களின் மனங்களும் அவர்களின் சுயநலத்திற்காகத்தான் உனக்கு எதையாவது உதவிகளை செய்திருக்கின்றார்களே தவிர ஒருபோதும் உன் மீது அக்கறை கொண்டு இவர்கள் எதையுமே செய்துவிட்டது கிடையாது. இனி எதுவும் செய்ய போவதும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு உன் அப்ப நான் இருக்கும் போது இது போன்ற துரோகங்களும் துரோகத்தின் வெளிப்பாடும் எங்கே இருந்து பிறக்கிறது என்பதை பார்த்தாயா? உடன் பிறந்த உறவானது நிச்சயமாக உன்னை காப்பாற்றும் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒன்றும் தெரியாத போல அவர்கள் நடக்காதது போல நடந்து கொண்டிருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் தான் சொன்ன விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து உனக்கு எதுவே நடக்காது என்று சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாதபடிக்கு உன்னுடைய கால்களை ஓரிடத்தில் கட்டி போட நினைத்தது இவர்கள்தான். இவர்களின் எண்ணங்களை நிச்சயமாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்தில் நீ விழிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் என் பிள்ளை சரியாக செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய கால்களை கெட்டி போட நினைக்கின்றவர்கள் உன்னுடைய எத்தனையோ உதவிகள் செய்தவராக இருந்தாலும் நீ சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கும் போது இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் நீ சோர்ந்து விடக்கூடாது.
இப்போதுதான் நீ அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்போதுதான் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தை விட்டுவிட்டாயானால் மீண்டும் முதலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். அதனால் என் பிள்ளை அப்பன் சொல் பேச்சு கேட்டு என் பிள்ளை யாரும் உனக்கு எந்த ஒரு வார்த்தைகளையும் சொல்லியும் நீ செய்கின்ற செயலிலிருந்தும் உன்னை பின்வாங்க முயற்சிகள் செய்கிறார்கள். அப்படி என்றால் அந்த இடத்தில் நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் நீ பிள்ளையை தாக்கி விடாதே. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய கால்கள் யார் பேச்சையும் கேட்டு நிற்கக்கூடாது. சேவினை மந்திரங்கள் தந்திரங்கள் வைத்து நான் செய்வார்கள் என்று கிடையாது. அவரவர் வார்த்தைகளை வைத்துதான் செய்து விடுவார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். இனி இந்த வாழ்க்கையில் எப்போதும் இவர்களால் உனக்கு எந்த ஒரு துன்பங்களும் வராதபடிக்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்களை நீ தான் உருவாக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு துணை நிற்கும் போது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டதும் நான் உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்துவிட முடியுமா? நான் சொன்ன விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொண்டு கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை எப்போதும் நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ முன்னேறி செய்து கொண்டே இரு. என் பிள்ளை எப்போதுமே நீ முன் வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. வெற்றி இவர்களுக்கு நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் உன்னை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார்களோ அந்த இடத்தில் நீ வாழ்ந்து காட்டு. அந்த இடத்தில் நீ நல்லபடியாக வாழ்ந்து வளர்ந்து காட்டும் வேண்டும் அல்லவா? யாரும் உன்னை தடுக்க முடியாதபடிக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் கொடுத்திருக்கின்றான். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதையும் செய்வான். இப்போது கெடுதலை செய்ய நினைக்கின்றவர்கள் என்றால் சற்று கவனமாக இரு. இத்தனை தூரம் நீ பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக இனி வீணாக்கி விடக்கூடாது. உன் கால்களை அடுத்து நிறுத்த இவர்கள் செய்கின்ற முயற்சிகள் இவர்கள் தோன்றதான் தோற்றே ஆக வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும்.